இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டியது அனைவரினதும் பொறுப்பாகும். எனினும் சிலரின் செயற்பாடுகள் காரணமாக எமது நாட்டின் இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுகின்றமை கவலைக்குரிய விடயமாகும்.
ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் டெவோன் மற்றும் சென்கிளையார் பகுதியில் உள்ள நீர்வீழ்ச்சிகளை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் உணவுப் பொருட்கள் மற்றும் பொலித்தீன் போன்றவற்றை சூழலில் இட்டு செல்வதால் சூழல் பாதிக்கப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பகுதிகளில் இவ்வாறு குப்பைகளை போடுவதால் டெங்கு நுளம்புகள் பரவும் அபாயம் நிலவுகின்றது. இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள பகுதியில் குப்பைகளை கொட்டுவதற்காக ஒரு இடம் அமைக்கப்பட்டுள்ள போதிலும் சுற்றுலா பயணிகள் அசமந்த போக்கில் நடந்து கொள்கின்றமையை காண முடிகின்றது. இயற்கை எழில் கொஞ்சம் பகுதிகளை பாதுகாக்க வேண்டிய மக்கள் இவ்வாறு நடந்து கொள்வதன் மூலம் இந்த பகுதிகள் மாசடைந்து காணப்படுகின்றன. எனவே இது குறித்து கவனம் செலுத்தி சூழலை பாதுகாக்கும் வகையில் செயற்படுவது அனைவரினதும் கடமையல்லவா?